ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீக்கரில் வந்து ஒயின் சோப் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு செம்ம அட்ராக்ஷனாக இருக்குங்க. உள்ளேயும் சரி வெளிலையும் சரி பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது. இது வந்து இதோட ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாகவே இருக்குது. நல்ல ஒரு ஹெவியான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் தாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹெவி ஃப்ராக்ரன்ஸ் வந்து பிடிக்காது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் நல்லா ஹெவியாக இருந்தால் தான் ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி இருக்காங்க. இது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால ஜாஸ்தியான ஃப்ராக்ரன்ஸ் பிடிக்காதவங்க இது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது தாங்க. ஆனால் இந்த சோப்பு வந்து யூஸ் பண்ணுறப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ஷைனிங்காகவும் நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒயிட்னிங் கொடுக்குன்னா அது மென்ஷன் பண்ணவே இல்லை. ஃபேஸ் வந்து ஒயிட் ஆகுன்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணலை. ஷைனிங் அண்ட் க்ளோ கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ஷைனிங்காகவும் நல்ல ஒரு க்ளோவாகவும் இருக்குங்க ஃபேஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆல் ஸ்கின் டைப் உள்ளவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களுக்கும் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்க மட்டும் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இதில் என்ன, நம்ம ஃபேஸில் வந்து உள்ள பருக்கள் போகும், நல்லா ஒயிட் ஆகும், அப்படி எதுவுமே அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லைங்க. இது போட்டால் சாஃப்டாக இருக்கும், ஸ்கின்னு வந்து நல்லா ஒரு சாஃப்டாக ஒரு ஷைனாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கே கிடைக்குது. இது ஒயின் சோப்பு நல்லா பரவாயில்ல, சிக்ஸ் சிக்ஸ்டி நைன்கே கிடைக்குது. நான் இது வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி சீக்கிரமாக கரையவும் கரையாதுங்க, நல்லா வரும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லா லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஃபேஸ் நல்லா ஷைனிங்காக வேணும், கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஆன்லைன்லேயும் கிடைக்கும், ஆஃப்லைன்லேயும் கிடைக்கும், ஃபார்மசிலையும் கிடைக்குங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.